ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நல்லா சேஃப்டியாக இருங்க இந்த வெயிலுக்கு. ஏன்னா வெளியில் கிளம்பாதீங்க. நம்ம ஊரில் வெயில் ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. 10 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்குன்னு வெளியில் போக முடியல. அந்தளவுக்கு இருக்குது வெயில். அது மாதிரி தமிழ்நாட்டிலேயும் வெயில் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் பார்த்து வெளியிலலாம் கிளம்பாதீங்க, வீட்டிலே இருங்க. நீராகாரம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு இளநீ குடிங்க. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா வெயில் அந்த அளவுக்கு இருக்குது. எனக்கு என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி எனக்கு 2 நாளாக ரொம்ப ஒரு 10, 10:30 மணிக்கு தான் இருக்கும். ட்ரெஸ் வாஷ் பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளே எனக்கு மயக்கமே வந்துருச்சு. அந்தளவுக்கு வெயில் தாங்க முடியலை. பார்த்து பத்திரமா இருங்க. இன்றைக்கி இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இன்றைக்கி எல்லாருக்குமே நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு வாக்குப்பதிவு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எல்லோரும் 18 வயசு ஆயிடுச்சுனாக்கா கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓட்டு போட்டே ஆகணும். எனக்கு வந்து ஓட் லிஸ்ட் வந்துருந்துச்சு. என்னால் ஓட்டு போட முடியல. ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். ஒரு ஓட்டை நான் வேஸ்ட்டு பண்ணிட்டேன்னு ரொம்ப மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம வந்துட்டு வருங்கால இந்தியா வந்துட்டு ஒவ்வொருத்தர் விரல்ல தான் இருக்குது. அதனால் பார்த்து நல்லா யோசித்து நல்லபடியாக ஓட்டு போடுங்க. எல்லோரும் ஓட்டு போடுங்க நல்லபடியாக. ஆல் the best. அப்புறம் வந்துட்டு நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஓட்டு போடலன்ட்டு. ஒடிஷாவுக்கு வந்து ஜூலை மாதம்னு நினைக்கிறேன். அப்போ தான் வரும். கண்டிப்பாக நான் அதுக்குள்ளே நான் ஓட்டு போட்டுருவேன். எனக்கு ஆதார் கார்டெல்லாம் எடுத்தாச்சு. ஆதார் கார்டை வந்துட்டு நான் வந்துட்டு போன டைம் ஒடிஷா வரும்போது ஆதார் கார்டு ரெடி பண்ணிட்டேன். ஆதார் கார்டு இருக்குது. கண்டிப்பாக நான் ஒடிஷா வந்து ஓட்டு போடுவேன். எங்கே போனாலும் நான் ஓட்டு போடுவேன். எனக்கு ஓட்டு போடுறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு ஓட்டு போடுறது நம்மளோட ஓட்டு தான் நம்ம வருங்கால இந்தியா எப்படி இருக்குங்கிறது நம்ம தான் நிர்ணயிக்கணும். அதனால் எல்லோரும் கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. யோசித்து போடுங்க. ஓட்டை தயவு செஞ்சு விற்றுறாதீங்க, நம்ம இந்தியா விற்கிற மாதிரி. இப்போ வெயிலுக்கு முன்னாடியே போய் எல்லோரும் ஓட்டு போட்டு வந்துடுங்க. ஒத்த ஓட்டை நல்லா கெத்தாக போட்டு வாங்க. எல்லாருக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.